அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். 27/1/2025 திங்கட்கிழமை 12 லக்கணக்காரர்களுக்கும் ராசி பலன்கள். மேஷ லக்கணக்காரர்களே, இன்று முன்னோர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். ஏற்றுமதி தொழில், ஆன்மீக தொழில் பணிபுரிபவர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாளாகும். உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வியில் பணிபுரிபவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தந்தையால் உங்களுக்கு லாபம் உண்டு. இன்று ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். ரிஷபலக்கண அன்பர்களே, இன்றைக்கு உச்ச சந்திராஷ்டம நாள். இன்று புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். பயணங்களால் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். எவரையும் நம்பி பணம் கொடுக்காதீர்கள். தொழில் சுமாராக இருக்கும். தடைகள் தாமதங்கள் ஏற்படக்கூடும். கவனமாக இருக்க வேண்டிய நாளாகும். மிதுன லக்கண அன்பர்களே, உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மனைவியால் கூட்டாளிகளால் ஆதாயம் உண்டாகும். தூர பயணங்களாலும் பெரிய மனிதர்களின் சந்திப்பாலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த நாள் சுமாராக இருக்கும். தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல நாளாகும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையப்போகிறது. கடக லக்கண அன்பர்களே, இன்றைய நாள் வேலையில் பணிச்சுமை அதிகரிக்கும். கடன்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் உருவாகும். அனுசரித்து செல்லவும். ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். இன்று ஒரு சுமாரான நாளாகும். சிம்ம லக்கண அன்பர்களே, சமூகத்தில் உள்ளவர்களிடம் கூட்டாளிகளிடம் நல்ல உறவு முறை இருக்கும். மனைவியிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். திருமணத்திற்கு பெண் பார்ப்பவர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாளாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். தொழில் சுமாராக நடக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். கன்னி லக்கண அன்பர்களே, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வீடு, வண்டி, வாகனங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மெக்கானிக்கல், பில்டிங் கான்ட்ராக்ட் வேலை செய்பவர்களுக்கு இன்று ஒரு நல்ல நாளாகும். வங்கி கடன் முயற்சிகள் இன்று மேற்கொள்ளலாம். பண்ணைகள், தோட்டங்கள் அமைக்க இன்று ஒரு நல்ல நாளாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையப் போகிறது. துலாம் லக்கண அன்பர்களே, கமிஷன், புரோக்கரேஜ், செய்தி தொடர்புகள், விளம்பரங்கள் செய்பவர்களுக்கு இரட்டிப்பு செயலாக இன்று நடக்கும். பிள்ளைகள் மேல் அன்பு பாசமாக இருப்பீர்கள். உங்கள் மனம் பொழுதுபோக்கு அம்சங்களை மேற்கொள்ளும். இன்று ஒரு இன்பமான நாளாக இந்த நாள் அமையும். விருச்சிக லக்கண அன்பர்களே, இன்று பணவரவு அதிகரிக்கப் போகிறது.
உங்கள் பணத்தை கொண்டு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவீர்கள். தங்கம், விலையுயர்ந்த பொருட்களை வாங்க சிறந்த நாளாகும். உறவினர்களின் நெருக்கம் அதிகரிக்கும். இன்று ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தனுசு லக்கணக்காரர்களே, தன்னம்பிக்கை கூடும் நாள். தைரியமாக எந்த செயலையும் செய்வீர்கள். ஏற்கனவே முயற்சி தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி கிடைக்கும். சிறு பயணங்கள் மேற்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தகவல் தொடர்பு, எழுத்து, ஒப்பந்தங்கள், ஜாமீன், புரோக்கரேஜ் தொழில் செய்பவர்களுக்கு இன்று ஒரு நல்ல நாளாகும். இந்த நாள் ஒரு சிறந்த நாளாக உங்களுக்கு அமையும். மகர லக்கண அன்பர்களே, இன்றைய நாள் விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். வெளிநபர்களுக்கு பணம் கொடுப்பதை தவிருங்கள். அதனால் மன கஷ்டங்கள் உருவாகும். உங்கள் பணத்தை கொண்டு தங்கம் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பணத்தை பிள்ளைகளுக்கு, வீடு, வண்டி, வாகனங்களுக்கு செலவு செய்யுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு செலவு தினமாக அமையும். கும்பலக்கண அன்பர்களே, இன்றைக்கு ஒரு சிறந்த லாபகரமான நாளாகும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடும். சங்கம் நடத்துபவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. உங்கள் ஆசைகள், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் நாள். இன்று மிக மிக லாபகரமான சந்தோஷமான ஒரு நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. மீன லக்கண அன்பர்களே, இன்றைக்கு தொழிலில் கொடிகட்டி பறப்பீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகும். தொழிலை விருத்தி செய்வதற்கும் ஏற்ற நாளாகும். இரண்டாவது தொழில் தொடங்குவதற்கும் செய்யும் தொழிலையே இரண்டாவது தொழிலாக செய்வதற்கும் இந்த நாள் சிறந்த நாளாகும். தொழிலை பெரிய அளவில் விரிவுபடுத்தவும் செலவு செய்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து தினப்பலன்கள் யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.